பாரத தேசம் எங்கும் தாமரை மலர்ந்தே தீரும். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. பாரதத்தை காப்பதற்கு வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நம்மிடம் சரியாக பன்னிரண்டு நிமிஷம் இருக்குதுங்க ஐயா, பத்து மணிக்கு. நாம் அனைவரும் கூட நேரம் தாமதமாக இருந்தாலும் கூட, காலத்தை கடந்து வந்திருந்தாலும் கூட, நம்முடைய வெற்றி வேட்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்காக, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக நீங்கள் எல்லோரும் காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக சென்னைக்கு ஒரு மாற்றம் வேண்டும். சென்னை மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்களை தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகம், அமைச்சர்கள் இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகம், எம்பி திராவிட முன்னேற்ற கழகம், உள்ளாட்சி பிரதிநிதிகள் திராவிட முன்னேற்ற கழகம், நான்கு அடுக்கிலும் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து அவர்கள் செய்த சாதனை என்னங்க? சிங்கார சென்னையாக இருந்ததை சிங்கிங் சென்னையாக மாற்றியிருக்கின்றார்கள். அவருடைய சாதனை ஒன்று. இவ்வளவு பெரிய நகரம், இவ்வளவு பெரிய நகரம், உலகத்தினுடைய முக்கியமான நகரம், அடிப்படை வசதிகள் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அடிப்படை வசதிகள் இல்லாமல் இந்த முறை இதையெல்லாம் மாற்றி காட்டுவதற்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மருந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். ஒரே மருந்து, ஒரே மருந்து. ஊழல் ஆட்சிக்கு எதிராக, சென்னையிலே தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு எதிராக, எல்லாவற்றையும் தாண்டி சென்னை எங்களுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய திமுகவுக்கு எதிராக அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தென் சென்னை வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார். சகோதர சகோதரிகளே, தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை பார்க்கிறீங்க. அவர்களுக்கு பின்பு அவர்கள் குடும்பம், அவர்களுக்கு பிறகு அவர்கள் குடும்பம், நான்கு தலைமுறை ஐந்து தலைமுறையாக இருக்கக்கூடிய சேர்ல பெவிகால் போட்டு அமர்ந்திருக்கின்றார். ஆனா நம்முடைய வெற்றி வேட்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு மாநிலம் அல்ல, இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர், இரண்டு மாநிலத்தினுடைய முதல் குடிமகன், இரண்டையும் விட்டுவிட்டு சாமானிய மனிதராக இப்பொழுது களத்திலே நமக்காக போராட வந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர்கள் தென் சென்னைக்கு கிடைத்திருக்கின்றார். தென் சென்னையினுடைய பரிமாண வளர்ச்சியை முழுவதுமாக மாற்றக்கூடிய வன்மை அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கையில் இருக்கு. ஐயா, இன்னைக்கு நமக்கு தெரியும், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உறுதியாக அக்கா அவர்கள் வெற்றி விட போறாங்க. மோடி அவர்களுடைய நானூறு எம்பிக்கள்ல ஒருவராக அக்கா இருக்க போறாங்க. அக்காவை தவிர யார் இங்கே வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் கூட நாற்பதுல ஒருத்தரா இருப்பான்.
எதிர்கட்சி நாற்காலியில் இருக்கக்கூடிய நாற்பதிலே ஒருவராக இருப்பவர் வேண்டுமா? நானூறிலே ஒருவராக இருந்து சென்னையை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய வெற்றி வேட்பாளராக வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்திருக்கின்றீர்கள். எழுச்சியை பார்க்கும் பொழுது அக்கா அவர்கள் வெற்றி பெறப்போவது உறுதி. இன்னைக்கு அதை தாண்டி உங்களிடம் வைக்கக்கூடிய வேண்டுகோள், இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வெற்றியாக சென்னை மக்கள் உரத்த குரல்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் சொல்ல வேண்டும். உரத்த குரல்ல அக்கா அவர்களோடு நிற்கின்றோம், மோடி அவர்களோடு நிற்கின்றோம், மாற்று அரசியலுக்காக நிற்கின்றோம், சென்னையினுடைய வளர்ச்சிக்காக நிற்கின்றோம், சாதாரண அடித்தட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோடு நிற்கின்றோம் என்று உரத்த குரல்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சென்னை மக்கள் நீங்கள் சொல்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. சகோதர சகோதரி, இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்கறது, இன்னும் ஏழு நிமிஷம் இருக்குதுங்க. இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்கறது, அக்கா அவர்கள் அடுத்த ஐந்தாண்டு காலம் நமக்காக வேலை செய்ய வேண்டும் என்றால் இருபது நாட்கள் அவர்களுக்காக நாம் வேலை செய்ய வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கங்க ஐயா, பெரியவர்களே, தாய்மார்களே, இருபது நாட்கள் உங்களுடைய நேரத்தை எதிர்பார்க்கும். நீங்க வசிக்கக்கூடிய பகுதி, உங்க அபார்ட்மெண்ட், உங்க வீதி, உங்க தெரு, உங்க பூத்து ஏதாக இருந்தாலும் கூட நீங்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் என்று நீங்கள் வேலை பார்க்க வேண்டும். ஐயா, நம்முடைய கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு இதுவரைக்கும் வாக்கு போடாதவங்களை ஒரு நாளைக்கு அஞ்சு பேர்த்த நீங்க பேசி மாத்துங்க. இருபது நாட்கள்ல நீங்கள் ஒருவரும் நூறு புதிய வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்க கொண்டு வர்றீங்க. அதனால் இந்த எழுச்சி வெற்றியாக மாற வேண்டும் என்றால் நாம் ஒருவரும் கூட தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களாக உழைக்க வேண்டும், களத்தில் இருக்க வேண்டும். நிச்சயமாக அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் இதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. நம்முடைய சென்னை, நம்முடைய சென்னையை திரும்ப சிங்கார சென்னையாக மாற்ற வேண்டும் என்றால் நாம் வேட்பாளராக களத்தில் இறங்க வேண்டும். சகோதர சகோதரி, இன்னைக்கு பாருங்க.